ஒருவனுக்கே அனைத்து புகழும் உரித்தானதாகும். அல்லாஹுனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபியின்கள், தபோ தாபியின்கள், உலகில் உண்டான மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இன்னும் வரக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈரேற்றமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவேற்றமாகுக. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுனுடைய மிகப்பெரியதொரு கிருபை அவனை வணங்குவதற்காக வேண்டியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டியும் இன்றைய தினத்தில் நம் அவர்களுக்கு அல்லாஹு வாய்ப்பளித்திருக்கின்றானே, இது அல்லாஹ் நம் மீது செய்த மிகப்பெரியதொரு கிருபையாக இருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் கடந்த வாரம் அல்ஹம்துலில்லா என்ற சொல் ஒரு அற்புதமான சொல் என்பதாக பார்த்தோம். அதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரம் கடைசியாக நபீனா இப்ராஹிம் அலிஹி வசலாம், இப்ராஹிம் அலிஹி வசலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வயோதிக காலகட்டத்திலே இரண்டு ஆண் மக்களை தருகிறான். இஸ்மாயில், இஸ்ஹாக் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஆண் பிள்ளைகளை தருகிற போது இப்ராஹிம் அலிஹி வசலாம் அவர்கள் பெருமை அடிக்கவில்லை. மக்கள் மன்றத்தில் என்னுடைய ரப்பு, நீங்கள் எவ்வளவு எல்லாம் என்னை கேவலப்படுத்தினீர்கள், நான் வயோதிகம் அடைந்தும் கூட இந்த நேரத்திலும் கூட என்னால் ஆண் மக்களை பெற முடிந்தது என்று பெருமை அடித்தார்களா என்று பார்த்தால் இல்லை. மாறாக அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில இஸ்ஹாக என்று சொன்னார்கள். அதாவது வயோதிக காலகட்டத்திலே எனக்கு இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் கிஃப்டாக தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார்கள். இதுதான் நாம் சென்ற வாரம் கடைசியாக பார்த்தது. அதை தொடர்ந்து நாம் பார்க்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுவும் பல்வேறு இடங்களிலே இந்த அல்ஹம்துலில்லா என்று சொல்லுங்கள் என்று கட்டளையிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சமயங்களிலே சந்தர்ப்பங்களிலே அல்ஹம்துலில்லா என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை உபயோகித்திருக்கிறார்கள். உதாரணமாக இஸ்லாமிய மார்க்கம் தும்பினால் அல்ஹம்துலில்லா என்று சொல்ல சொல்லுகிறது. ஒருவருக்கு தும்பல் வந்தது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுக்கு என்று சொல்லுங்கள். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த தும்பலை நாம் ஆய்வு செய்தோம் என்று சொன்னால், ஒருவர் இந்த தும்பலை மாத்திரம் இஸ்லாமிய மார்க்கத்திலே ஆய்வு செய்தார் என்று சொன்னால், அதை சிந்தித்து பார்த்தார் என்று சொன்னால், இந்த இஸ்லாம் எந்த அளவுக்கு தனித்துவம் வாய்ந்தது என்பதை இந்த தும்பலை நாம் சிந்திக்கிற போது விளங்கி கொள்ள முடிகிறது. இந்த தும்பல் வருகிற போது அல்ஹம்துலில்லா, அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று நம்முடைய மார்க்கம் கற்றுத்தருகிறது. அந்த தும்பியவர் அல்ஹம்துலில்லா என்று சொன்னால் பக்கத்தில் இருப்பவர் எர்ஹமுகல்லா என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வானாக. திரும்பவும் தும்பியவர் எஹ்தீக்குமுல்லா யுஸ்லிஹ் பாலக்கும் என்பதாக சொல்ல வேண்டும். எஹ்தீக்குமுல்லா என்று சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவானாக. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த தும்பலை நாம் சிந்திப்பதற்கு எடுத்துக்கொள்வோம். தும்பல் எதனால் ஏற்படுகிறது? நம்முடைய உடம்புக்கென்று சில பாடி லாங்குவேஜ் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு சிம்டம்ஸு, சில நோய்கள் வருவதற்கு சில சிம்டம்ஸை இந்த உடல் என்ன செய்கிறது, தருகிறது. இந்த நோய் வருவதற்கு முன்பு. அப்போ இதை மாதிரி நேரத்தில் இந்த தும்பல் எதற்காக வருகிறது என்று சொன்னால், நம்முடைய உடல் சரியாக ஆரோக்கியமாக இருக்கிறது என்பதை அறிவிப்பதற்கு தான் தும்பல் வருகிறது. ஏதாவது ஒரு டெஸ்ட் உள்ள பகுதிகளுக்கு நாம் சென்றோம் என்று சொன்னால், அல்லது ஏதாவது ஒரு நோய் கிருமி காற்றின் மூலமாக நம்முடைய லங்ஸுக்கு நுரையீரலை சென்று அடைகிறது என்று சொன்னால், உடனடியாக, அதாவது மில்லி செகண்ட் என்று சொல்வார்கள், செகண்டு கூட அல்ல, பல மில்லி செகண்டுக்கு குறைவாக 0.0000 அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அவ்வளவு துரிதமாக, அவ்வளவு ஸ்பீடாக நம்முடைய அந்த நோய் கிருமியை பல கிலோமீட்டர் வேகத்திலே எடுத்து என்ன செய்கிறது, இந்த தும்பலின் மூலமாக வெளியாக்கப்படுகிறது. அப்போ இந்த தும்பல் வருவதால் நம்முடைய உடல் சரியாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது என்பதாக அர்த்தம். தும்பலுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன? அப்போ தும்பலின் மூலமாக அந்த நோய் கிருமியோ அல்லது டெஸ்டோ வெளியேறவில்லை என்று சொன்னால் ஒரு வகையான மூக்கு ஒழுகுதல் என்பதாக சொல்லுவார்கள். குழந்தைகள் எல்லாம் நாம் பார்க்க முடியும், மூக்கு என்ன செய்யும், ஒழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த தண்ணியின் மூலமாக அந்த கிருமிகளை வெளியேற்ற என்ன செய்யும், நம்முடைய உடல் தயாராகிவிடும். அந்த தண்ணியின் மூலமாகவும் வெளியேறவில்லை என்று சொன்னால் அந்த இடத்துல சளி போல ஒரு விஷயத்தை ஃபார்ம் பண்ணி அந்த கிருமியை நடுவில் வைத்து சுற்றி சளியை வைத்து சளியின் மூலமாக வெளியேற்றும். ஆக நம்முடைய உடல் சரியாக செயல்படுகிறது என்பதற்கு ஆரம்ப கட்டது தும்பல் என்பதாக இன்றைய மருத்துவ உலகம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ இதை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அப்போ அந்த ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். தும்பல் வந்து விட்டது என்று சொன்னால் உடனடியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்லுகிற போது பக்கத்தில் உள்ள நபர் இரஹமுக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வானாக. அப்போ ஒரு மூமின் இன்னொரு மூமினுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் இதை சிந்தனை செய்வோம். இரஹமுக்கல்லா என்பதை நாம் சிந்தனை செய்வோம். அல்ல, அதாவது தும்பியவர் அல்ஹம்துலில்லா என்று சொல்லுகிற போது பக்கத்தில் இருக்கிறவர் இரஹமுக்கல்லா என்று சொல்லுகிறார். அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்து செய்வானாக என்று துஆ செய்கிறார். அவருக்கு ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், அவருக்கு ஒரு நல்ல உடல் நிலையை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதற்காக வேண்டி இவர் அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்து செய்யணும், உங்களுக்கு மீது அருள் புரியணும் என்று துஆ செய்கிறார் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே ஒரு கூட்டு வாழ்க்கை தான். ஒருவருக்கு சிரமம் ஏற்பட்டது என்று சொன்னால் அந்த சிரமத்தினுடைய அசாரத், அந்த சிரமத்தினுடைய பிரதிபலன் எல்லோருக்கும் ஏற்படும். ஒரு சமுதாயம் முன்னேறுகிறது என்று சொன்னால் எல்லோரும் சேர்ந்து தான் இங்கு முன்னேற வேண்டும். ஒரு ஆடு இருக்கிறது, தானாக குட்டி போட்டு தானாக வாழ்ந்து கொள்ளும். ஒரு குருவி இருக்கிறது, தானாக வாழ்ந்து கொள்ளும். ஆனால் மனிதனால் மட்டும் தானாக வாழ முடியாது.
அவன் செய்யக்கூடிய ஆடை, அவன் போடக்கூடிய ஆடை, அவன் சாப்பிடக்கூடிய உணவு, அவன் பயன்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் யாராவது ஒருவர் என்ன செய்ய வேண்டும், அதற்காக முழு உழைப்பை போட்டு அதை சரியான முறையிலே செய்ய வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்லுகிறேன். ஒரு ஹோட்டலிலே, ஒரு உணவகத்திலே வேலை செய்யக்கூடிய ஒரு மாஸ்டர் இருக்கிறார் என்று சொன்னால், சமைக்கக்கூடிய சமையல் மாஸ்டருக்கு உடல்நிலை சரியில்லை. உடல்நிலை சரியில்லாமல் ஏதோ காசு தேவைக்காக வேலைக்கு வந்துவிட்டார். வேலைக்கு வந்த அந்த நபருக்கு சளி பிடித்திருக்கிறது அல்லது வேர்வை அதிகமாக வருகிறது. அந்த உடல் அதாவது உடலினுடைய சுகவீனத்தின் காரணமாக இந்த நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால் அவர் செய்யக்கூடிய உணவை எவ்வளவு பேர் சாப்பிடுவாங்க? இப்போ சாப்பிடக்கூடிய எத்தனை நபர்களுக்கு அந்த ஆரோக்கிய கேடு ஏற்படுகிறது? நம்ம இது மாதிரி நிறைய விஷயங்களை சிந்தித்து கொண்டே போகலாம். இப்படி நம்மளுடைய மார்க்கம் எந்த அளவிற்கு இதை சிந்தித்தாலே இந்த மார்க்கத்தினுடைய தனித்துவத்தை நம்மளால் விளங்கி கொள்ள முடிகிறது. அப்போ பக்கத்தில் இருப்பவர் ஆரோக்கியமாக இருந்தால்தான், பக்கத்தில் இருப்பவர் நல்ல சிந்தனையோடு இருந்தால்தான். அதனால தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நாளை மறுமையிலே வழக்குகள் வருகிற போது அண்டை வீட்டாருடைய வழக்குகளை முதலாவதாக எடுக்கிறது. ஏன் அண்டை வீட்டாருடைய வழக்குகளை முதலாவதாக அல்லாஹ் எடுக்கிறான் கையில்? அண்டை வீட்டார்கள் நல்ல நிலைமையில் இருந்தாதான் பக்கத்தில் இருக்கிறவங்களும் நிம்மதியாக இருக்க முடியும். அண்டை வீட்டார் நல்ல சரீர சுகத்தோடு, சிந்தனை ஆற்றலோடு, சிந்தனையில் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், உடலிலே ஆரோக்கியம் இருக்க வேண்டும், அவர்களுடைய குழந்தை வளர்ப்பிலே ஆரோக்கியம் இருக்க வேண்டும். அப்போதான் நம்முடைய பிள்ளையும் ஆரோக்கியமாக வளரும், நம்முடைய பிள்ளையும் நல்ல பிள்ளைகளாக வளரும். அதனால தான் அண்டை வீட்டாருக்கு இஸ்லாம் மார்க்கம் அதிக அதிகமான முக்கியத்துவம் தருகிறது. அண்டை வீட்டாருடைய விஷயங்களில் நீங்கள் இறைச்சி சமைத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, சிறிதளவு தண்ணியை அதிகமாக்கி அண்டை வீட்டாருக்கும் கொடுங்கள். அவர்கள் பசித்திருக்கிற போது நீங்கள் சாப்பிடாதீர்கள். இதையெல்லாம் எதற்கு நம்மளுடைய மார்க்கம் கற்றுத் தருகிறது என்று சொன்னால், எல்லா நிலையிலும் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நன்றாக ஒழுக்கமாக வாழ்ந்தால்தான், வளர்ந்தால்தான் நம்முடைய பிள்ளைகளும் வளர முடியும். அந்த பிள்ளைகள் ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால், இப்போ அண்டை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒழுக்கம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய பிரதிபலன் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் வரும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் முதல் வழக்காகவே மறுமையிலே அடியார்களுடைய வழக்குகளை, அதாவது அல்லாஹ் சார்ந்த வழக்குகள் வரும்போது தொழுகையை எடுத்துக்கொள்கிறான் அல்லாஹ்.
அல்லாஹ் சார்ந்த வழக்குகள் வரும்போது தொழுகையை முதலாவதாக கேள்வி கணக்கு கேட்கிறான். அடியார்கள் சார்ந்த வழக்குகள் வருகிற போது அண்டை வீட்டார் விஷயத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள், அதில் ஏதாவது அநியாயம் செய்திருக்கிறீர்களா என்று அந்த வழக்கை முதலாவதாக அல்லாஹ் என்ன செய்கிறான், பரிசீலனை செய்கிறான். அப்போ இதையெல்லாம் இஸ்லாத்தினுடைய தனித்துவமாக விளங்குகிறது அல்லவா? அப்போ அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்ன நபருக்கு நாம் யர்ஹமுக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக, அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத்து செய்வானாக என்று அவருடைய ஆரோக்கியத்தை நாம் விரும்புகிறோம். அவர் ஆரோக்கியமாக நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துவா செய்கிறோம். இப்படி துவா செய்பவரை பார்த்து தும்பியவர் என்ன சொல்லணும்? யஹ்தீக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்து தருவானாக, நீங்கள் நேர் வழியில் இருக்கீங்க, இதுதான் சரியான வழி. இப்போ எனக்காக என்னுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் என்ன செய்கிறீர்கள், துவா செய்கிறீர்கள் அல்லவா? இந்த துவாயை செய்வது நீங்கள் என்ன செய்கிறீங்க, நேர் வழியில் இருக்கிறீங்க. இவங்க பக்கத்தில் இருப்பவர் திருப்பி என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு அல்லாஹ் நேர் வழி தரட்டும், உங்களுக்கு ஹிதாயத்து தரட்டும், யுஸ்லிஹ் பாலக்கும், உங்களுடைய செயல்பாடுகளை சீர்திருத்தட்டும், ஒரு சீராக வைக்கட்டும் என்று இவர் திரும்ப துவா செய்ய வேண்டும். அப்படி அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த அளவிற்கு நம்முடைய மார்க்கம் நமக்கெல்லாம் இந்த வழிமுறைகளை சாதாரண அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புத சொல்லின் மூலமாக எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு வழிகாட்டுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிற போது அதை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு செயலை செய்கிற போது பிஸ்மில்லா என்று சொல்லுவார்கள். அல்லாஹுடைய பெயரை கொண்டு தான் என்ன செய்வாங்க, எந்த ஒரு செயலையும் செய்வார்கள். பிஸ்மில்லா என்று சொன்னால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு துவங்குகிறேன், அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன் என்று பிஸ்மில்லாவுடைய அர்த்தம். அந்த செயல் முடிவுக்கு வந்ததற்கு பிறகு அல்ஹம்துலில்லா என்று சொல்லுவார்கள். உதாரணமாக உணவு சாப்பிட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லா என்பதை அதாவது நங்கூரமாக வைத்து பல துவாக்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி கசீரன் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா வசகானா வஜால்னா மினல் முஸ்லிமின் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மாதிரி ஏராளமான ஹதீஸ்களிலே, ஆனால் சாப்பிட்டு முடித்த உடனடியாக அல்ஹம்துலில்லாஹ் என்று வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உணவு எந்த அளவிற்கு அருள் கொடை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இந்த உணவை நாம் சிந்தித்தோம் என்று சொன்னாலே இஸ்லாம் எவ்வளவு கிஃப்டை நமக்கு வழங்கி இருக்கிறது என்பதை நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. இன்று சர்வை சொல்லுகிறார்கள், பல கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் படுக்கைக்கு செல்லுகிறார்கள். இன்னும் என்ன, சில மக்கள் 2 வேளை உணவு, சரியான ஊட்டச்சத்து உணவு கிடைக்காதது. இன்னைக்கு உணவு பற்றாக்குறை என்பது உலகம் முழுக்க இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் இன்னொரு ஒரு இறைவசனத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன இறைவசனம்? 12வது ஜுசுவு, ஒமாமின் தாபத்தின் இல்ல அலல்லாஹி ரிசுகுஹா வ யஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஹா. அல்லாஹ் என்ன சொல்றான்? உணவை பொறுப்பேற்று கொள்ளாத எந்த உயிரினமும் இந்த உலகத்திலே நாம் படைக்கவில்லை. அப்போ ஒரு உயிரினம் இந்த உலகத்தில் எவ்வளவு உணவுகளை சாப்பிடுமோ, எவ்வளவு ரிசக்குகளை அனுபவிக்குமோ, அந்த அனைத்து ரிசக்குகளையும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? பொறுப்பேற்று கொண்டு விட்டான். அப்படி இருந்தும் ஏன் இவ்வளவு மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படுகிறது என்று சொன்னால், சோமாலியா போன்ற நாடுகளிலே, இன்னும் நிறைய நாடுகளிலே பார்த்தோம் என்று சொன்னால் உணவு பற்றாக்குறை தான். ஆனால் ஒரு பக்கம் மிதமிஞ்சி இருக்கிறது. காரணம் என்ன? அரசியல் காரணம். இதெல்லாம் மனிதன் அந்த கூட்டு வாழ்க்கையை மறந்ததன் காரணமாக, ஒரு அரசியல் காரணமாக தான் இந்த உணவு தடைப்படுகிறது. ஆப்பிரிக்காவுக்கு காலு கீழே தங்கம் இருக்கிறது. அங்கு இரண்டு இனத்திற்கும் சண்டையை மூட்டிவிட்டு அங்கு இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் சுரண்டி மேலை நாடுகள் என்ன செய்கிறது? தங்கத்தை செழிச்சு கொண்டு இருக்கிறான். துபாயில் ஒரு கட்டடத்தை நான் பார்த்தேன். இங்கே தான் தங்கம் செழிப்பாங்க, அதாவது அந்த தங்கத்தை அந்த மண்ணிலேருந்து எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எங்கேருந்து வருதுன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எங்கே கிடைக்கிது? ஆப்பிரிக்காவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க வைரம் வைடூரியங்கள் எல்லாம். அப்போ துபாய் என்பது ஒரு பாலைவனம். அந்த இடத்துல தங்கம் இன்னைக்கு உலக அளவில் அங்கே கம்மியாக கிடைக்கிறது என்று சொன்னால், தங்கத்திற்காக அங்கே மக்கள் ஓடுகிறார்கள் என்று சொன்னால், அது மிகப்பெரிய கோல்டு பிஸ்னஸ் துபாயில் நடக்கிறது என்று சொன்னால், கோல்டு சூக், கோல்டு சூக்குனா என்ன? தங்க மார்க்கெட். அரபியில் கோல்டு சூக்கு, தங்க மார்க்கெட் என்று சொல்வார்கள். அது துபாயில் தான் இருக்குது, பாலைவனத்தில் இருக்குது. இது எல்லாம் என்ன காரணம்? அரசியல் காரணங்கள். மனிதன் கூட்டு வாழ்க்கையில் அரசியலுக்கு வருகிற போது, ஆட்சி தலைமைக்கு வருகிற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் அறிவித்தார்கள். அவர்களிடத்தில் அந்த ஆட்சி பொறுப்பு வருகிற போது யாருக்கெல்லாம் கடன் இருக்கிறதோ அந்த கடனை இந்த அரசு நிறைவேற்றுவோம், எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு வில்லேஜில் வசிக்கக்கூடிய பர்சன் கூட என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது துண்டை போட்டு ஒரு அநாகரிகமான முறையில் வந்து, யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டகத்தை எனக்கு தாருங்கள், எனக்கு வேணும், அது ஜக்காத்து பொருள் தானேன்னு கேட்டாங்க. ஏன்னா ஜக்காத்து செய்த பொருளாதார புரட்சி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பொருளாதார புரட்சி. இன்று உணவு மக்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கவில்லை என்று சொன்னால், உலகளாவிய அளவிலே பொருளாதார உலகமயமாக்கல் என்று சொல்லிக்கொண்டு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய உணவுகளை கூட ஒரு என்ன சொல்றது, கார்ப்பரேட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதை மதிப்பு கூட்டி விற்கிற போது வாங்குவதற்கு மனிதன் சக்தியற்றவனாக ஆகிவிடான். எல்லாராலையும் வாங்க முடியுமா? ஐடியில் இருக்கிறவங்க வாங்கலாம், பணம் சம்பாதிக்கிறவங்க வாங்கலாம். ஒரு ஏழை தன்னுடைய வருமானம் கம்மியாக இருக்கக்கூடிய ஏழை அந்த உணவை எப்படி வாங்கி சாப்பிட முடியும்? அப்ப இதுதான் காரணம். அல்லாஹ் படைத்து நம்ம கையில் கொடுத்துட்டான், ஒரு சுதந்திரத்தை கொடுத்துட்டான். உணவு என்று சொன்னால், உடை என்று சொன்னால் எல்லா வளங்களையும் நம்ம கையில் கொடுத்துட்டான். இந்தியாவில் என்ன இருக்குது? ஸ்பைசஸ் இருக்குது, ஏலக்காய் இருக்கிறது, மிளகு இருக்கிறது. இது எங்கே வர்த்தகம் நடக்கிறது? இங்கே வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கிறது இங்கு விளையக்கூடிய பொருள்களை. நாம் சவுதியில் போய் பெட்ரோலை அதிக காசு கொடுத்து வாங்க முடியுமா? நம்ம நாட்டில் பெட்ரோல் வாங்கலாம். ஆனால் நம்ம நாட்டில் தண்ணி ஈஸியாக கிடைக்கிது, தண்ணி அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கிறது. அதை மாதிரி இது எல்லாம் அரசியல் காரணங்களால் அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய அந்த அருள்கொடை நமக்கு என்ன செய்கிறது? பல்வேறு மக்களுக்கு சென்றடையாமல் தடைபெறுகிறது. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, வருங்காலங்களிலே திரும்பவும் இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்று அற்புத சொல்லுனுடைய நிறைய விஷயங்களை ஹதீஸ்களிலும் குரான்களிலும் வந்திருக்கிறது. அதை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த அற்புத சொல்லை விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய சந்ததிகளுக்கும் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக.